சரியா போடு, வண்டி போடு, வண்டி போடு, வண்டி. பெண்களுக்கான நீண்ட தூர ஓட்ட பந்தயம் நான்கு நபர்கள் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த பந்தயம் வந்து ரயில்வே கேட்டு திறந்திருந்தா முடிசூர் நகர் வரைக்கும், ரயில்வே கேட்டு மூடி இருந்தா கேக்கட்டு மில்லு வரைக்கும், அதான் எழுத கூடு பூட்டியாச்சா?
முன்னாடி போங்க, முன்னாடி போங்க.
அப்புறம் கேக்கட்டு மில்லு வரைக்கும் இந்த பந்தயம். பெண்களுக்கான நீண்ட தூர ஓட்ட பந்தயம். ஓடுறது ஃபுல்லா வெளியூர் பிள்ளைங்க. எண்பத்தி நாலு சைபர் ஒன்று டவேரா குளிக்கிறாப்ல. பெண்களுக்கான நீண்ட தூர ஓட்ட பந்தயம். இதுல ஓடுற எல்லாருமே வெளியூர் பொண்ணுங்க தான். வருங்காலத்துல வணக்கம், வருங்காலத்துல ஒரு மிகச்சிறந்த ஒரு ஸ்போர்ட்ஸ் மேனா வர உங்களுக்கு எல்லாம் வாய்ப்பு இருக்கு. ஆர்வமா ஓடுறாங்க, உங்களை என்கரேஜ் பண்ணுங்க. ஒரு சிறப்பான ஓட்டப்பந்தயத்துல கலந்து நானும் பங்கு பெறேங்கிற ஒரு தைரியத்துல வந்துகிட்டு இருக்காங்க. ஓட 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 ஓரமா போவேன். பெண்களுக்கான நீண்ட தூர ஓட்டப்பந்தயம் இது வந்து கொண்டு இருக்கிறது. ஓர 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 மாப்பிள, ஓர மாப்பிள, இந்த ஆட்டோ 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 ஓரம் கட்டுங்க. ஆதனூர் இளைஞர்கள் இளந்தமிழன் பாய்ஸ் நடத்துகின்ற பத்தாம் ஆண்டு மாபெரும் அதெல்லாம் வேற இடத்துல இருக்கு. தம்பி, இந்த டூ வீலர்லாம் கொஞ்சம் ஓரம் ஓட்டுங்க. அந்த லைவ் டிவி லைவ் பண்றவங்க மட்டும் முன்னாடி வாங்க, பாக்கி பின்னாடி வாங்க. மேல இடம் இருக்கு, வாங்க வாங்க. போட்டும் போட்டும், வண்டி போட்டும்.
ரெண்டு பேரும் விட்டுருங்க. அப்படி
அந்த லைவ் பண்றவங்க மட்டும் வாங்க. ராஜ் ராஜ் டெலிவிஷன் மட்டும் முன்னாடி வாங்க, பாக்கி எல்லாரும் பின்னாடி வாங்க. ஓர ஓரமா இருங்க, ஓரமா இருங்க. பெண்களுக்கான நீண்ட தூர ஓட்ட பந்தயம் மாரத்தான் போட்டி இதோ வந்து கொண்டிருக்கிறது. பார்வையாளர்கள் சற்று ஓரமாக இருந்து இந்த அருமையான ஓட்ட பந்தயத்தினை கண்டுகளிக்கும்படி அன்போடு கேட்டுக் கொள்கின்றோம். ஆதனூர் இளைஞர்கள் கிராமத்தார்கள் இளந்தமிழன் பாய்ஸ் நடத்துகின்ற இந்த பத்தாம் ஆண்டு பொங்கல் விழாவில் தற்பொழுது பெண்களுக்கான நீண்ட தூர ஓட்டப்பந்தயம். தம்பி டூ வீலர் தான் பார்த்து வாங்க, டூ வீலர் பார்த்து வாங்க. எல்லாம் லேடிஸ் தான் வர்றாங்க. டூ வீலர் பார்த்து வாங்க, மெதுவா வாங்க, கவனமா வாங்க, எச்சரிக்கை வாங்க. பெண்களுக்கான சார் சார் ஏடிஎஸ் மில்லு வரைக்கும் இந்த இளைய கோடு. பெண்களுக்கான நீண்ட தூர ஓட்டப்பந்தயம். பெண்களுக்கான நீண்ட தூர ஓட்டப்பந்தயம். கவிசேகரன் வணக்கம்.
முன்னாடி போகிறோமா?
ஓர ஓர ஓரமா இருங்க, ஓரமா இருங்க. ஏடிஎஸ் மில்லு வரைக்கும் தான் நான் பதிமாத்தான் கரெக்ட் பண்ணி ஓட்டிக்காங்க. ஏடிஎஸ் மில்லு வரைக்கும் எழுத போறோம். ஆமா, சரி பண்ணி ஓட்டிக்காங்க. இந்த காட்டு மாதிரி ஏன்டா பின்னாடியே வர்றான் மச்சான்? பாஸ்கருக்கு வணக்கம். இந்த காட்டு பேருக்கு என்ன வேலை?
அனைவரும் வாங்கப்பா. தம்பி சரவணா, சுத்திர ஆடியோ சரவணா, கட்டிங் சரவணா. தற்பொழுது பெண்களுக்கான நீண்ட தூர ஓட்ட பந்தயம் மாரத்தான் பந்தயம் வந்து கொண்டிருக்கிறது. இதிலே சிறப்பான முறையில் நான்கு பெண்கள் கலந்து கொண்டு இதோ வந்து கொண்டிருக்கின்றார்கள். ஓர ஓரமாருங்க, ஓரமாருங்க, ஓரமாருங்க. இன்னும் ரெண்டு பந்தயம் இருக்கு. பெரிய மாடு கைப்புறா, சின்ன மாடு கைப்புறா. இன்னும் ரெண்டு பந்தயம் இருக்கு. இந்த பெண்களுக்கான மாரத்தான் பந்தயம் நிறைவடைந்தவுடன் பெரிய மாடு கைப்புறா, பெரிய மாடு கைப்புறா நிறைவடைந்தவுடன் சின்ன மாடு கைப்புறா. சின்ன மாடு முடிஞ்சுன்னா வழுக்க போறேன். அப்புறம் நீங்க போய் வீட்டுல போய் படுத்து தூங்க வேண்டியதுதான். டாக்கடா வணக்கம். ஆமா, நைட்டு போய் வீட்டுல படுத்து தூங்கினாலும் சரி, எங்க போனாலும் எங்களுக்கு தேவையில்லை. ஓர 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 ஓர. இது பெண்களுக்கான மின்சார வாரியத்தை சேர்ந்த ரவி அவர்களுக்கு வணக்கம். ஆமா, கரண்ட ஒழுங்கா விடுங்க. ஆமா, இது தற்பொழுது பெண்களுக்கான நீண்ட தூர ஓட்ட பந்தயம் மாரத்தான் வந்து கொண்டிருக்கின்றார்கள். ஓர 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 ஓரமா இருங்க, ஓரமா இருங்க, தம்பி ஓரமா இருங்கப்பா. தண்ணி கொடுங்கப்பா, மன்ற உறுப்பினரு தண்ணி கொடுங்கப்பா. எப்பா அந்த தண்ணியை கொடுங்கப்பா அந்த பிள்ளைங்களுக்கு. டூ வீலர் டூ வீலர் கொஞ்சம் முன்னாடி வா. அந்த பொண்ணுங்களுக்கு இடைஞ்சல டூ வீலர் முன்னாடி வாங்கப்பா தம்பி, முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க, முன்னாடி போயிருங்க. பெண்கள் மாரத்தான் ஓட்ட பந்தயம் கொஞ்சம் இடையூறு இல்லாம வாங்க. இருசக்கர வாகனம் வந்து யாருக்கு அடுத்த பொங்கலுக்கு தான். ஓரமா இருங்க. பெண்களுக்கான நீண்ட தூர ஓட்ட பந்தயம் இதோ வந்து கொண்டிருக்கிறது. நான்கு பெண்கள் இந்த நீண்ட தூர ஓட்ட பந்தயத்திலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிகழ்ச்சிகளை உங்களுக்கு பெருமையோடு வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். ஆதனூர் இளந்தமிழன் பாய்ஸ் மற்றும் ஆதனூர் கிராமத்தார்கள் என்பதனை மகிழ்ச்சியோடு தெரிவிக்கின்றோம். டூ வீலர்லாம் கொஞ்சம் ஓரமா வாங்க, டூ வீலர் ஓரமா வாங்க. தற்பொழுது
ஏ முன்னாடி தண்ணி கொண்டு போய் ஒரு ஆளு, ஏ ஒரு ஆளு முன்னாடி தண்ணி கொண்டு போங்கயா. முன்னாடி ஒரு ஆள் தண்ணி கொண்டு போ வேமா.
அருமையாண்டி மூர்த்தி ஆர்த்தி, அம்மையாண்டி அன்பு சகோதரி ஆர்த்தி.
அவர்கள் தற்பொழுது முதலாவது இடத்தில் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இரண்டாவது இடத்தில் நிசா.
போட்டும் ப்ரோ.
முதலாவது இடம் அம்மையாண்டி ஆட்சி. ஓரம் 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 ஓரமா இருங்க. அடுத்ததாக கலியமாடு கைப்புறா. அம்மையாண்டி ஆர்த்திக்கு வழிய விடுங்க.
போட்டு ப்ரோ, போட்டு ப்ரோ.
அம்மையாண்டி ஆர்த்தி முதலாவது இடம். பெண்கள் நீண்ட தூர ஓட்ட பந்தயத்தில் அம்மையாண்டி ஆர்த்தி. தலையில கை வச்சிருக்காங்க. பண்றீங்களா? அம்மையாண்டி ஆர்த்தி அவர்கள் முதலாவது இடம். அவரை தொடர்ந்து இரண்டாவதாக நிசா,
முன்னாடி போயிருங்க, முன்னாடி போயிருங்க, முன்னாடி போயிருங்க.
நான்காவதாக அட்சயா. வரட்டும் வரட்டும், மெதுவா வரட்டும், மெதுவா வரட்டும். பிள்ளைகளை அலக்கழிக்காதீங்க, மெதுவா வரட்டும், மெதுவா வரட்டும், மெதுவா வரட்டும். அம்மையாண்டி ஆர்த்தி அன்பு சகோதரி அம்மையாண்டி ஆர்த்தி முதலிடம். இரண்டாவதாக நிசா. அன்பு சகோதரி ஆர்த்தி இரண்டாவதாக பேராவூர் நிசா, முதலாவதாக அம்மையாண்டி ஆர்த்தி. அன்பு சகோதரி ஆர்த்தி அவர்களுக்கு இனிய பொங்கல் வாழ்த்துக்கள். இரண்டாவதாக peravurani நிசா, மூன்றாவதாக பவித்ரா, நான்காவது அக்ஷயா. இருக்கீங்களா? வணக்கம் வணக்கம். கைத்தடி என்கரேஜ் பண்ணுங்க. அந்த பாருங்க, நிக்கல பாருங்க, பிடி உஷா மாதிரி. அடா அடா அடா. அம்மையாண்டி ஆர்த்தி அன்பு சகோதரிக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை.
அப்படியே ஏற்றி நிப்பாட்டுங்க. அப்படியே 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 போட்டோம், அப்படியே.